அஜித் விஜயின் அடுத்தடுத்த படங்களை தயாரிப்பது தெலுங்கு பட நிறுவனங்களா? தமிழ் திரையுலகின் மாஸ் நடிகர்களான அஜித் விஜயை வைத்து படம் தயாரிக்க தமிழகத்தில் உள்ள தயாரிப்பு நிறுவனங்கள் காத்திருக்கும் நிலையில் அஜித் விஜய் ஆகிய இருவருடைய அடுத்த படங்கள் தயாரிப்பது தெலுங்கு பட நிறுவனங்கள் தயாரிக்க இருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. அஜித் தற்போது லைக்கா தயாரிப்பில் உருவாகி வரும் விடாமுயற்சி என்ற படத்தில் நடித்து வரும் நிலையில் அவருடைய அடுத்த படத்தை பிரபல தெலுங்கு பட நிறுவனமான மைத்ரி மூவி மேக்கர்ஸ் என்ற நிறுவனம் எடுக்க இருப்பதாகவும் இந்த படத்தை ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்க இருப்பதாகவும் வெளியான செய்தியை ஏற்கனவே பார்த்தோம். இந்த நிலையில் தற்போது விஜய் நடிக்க உள்ள அடுத்த திரைப்படத்தையும் பிரபல தெலுங்கு படம் நிறுவனமான டி வி வி என்ற நிறுவனம் தயாரிக்க இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த நிறுவனம் எஸ் எஸ் ராஜமௌலி இயக்கத்தில் உருவான ஆர் ஆர் உட்பட பல பெரிய பட்ஜெட் படங்களை தயாரித்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. விஜய் ஏற்கனவே பிரபல தெலுங்கு பட தயாரிப்பாளர் தில்ராஜ் தயாரிப்பில் வாரிசு படத்தில் நடித்த நிலையில் தற்போது மீண்டும் தெலுங்கு பட தயாரிப்பு நிறுவனத்திற்கு ஒரு படம் நடித்துக் கொடுக்க இருப்பதாக கூறப்படுகிறது. அஜித் விஜய் ஆகிய இரு மாஸ் நடிகர்களின் அடுத்த படங்களை தெலுங்கு பட தயாரிப்பு நிறுவனங்கள் தயாரிக்க இருப்பதாக கூறப்படுவது தமிழ் திரைப்பட தயாரிப்பு நிறுவனங்கள் மத்தியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதை பற்றிய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற சினிமா அப்டேட்களுக்கு Indraiya cinema சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க.